யார் மேம்? மகேஷ் அவர் அன்பு மகேஷ்.
அன்பில் மகேஷ்வன் நல்லா நடிக்கிறாருப்பா. ஐயோ வேணாடா வேணாடா சொன்ன அறுபத்தொரு பேர் கள்ளசாரை குடிச்சாங்களா? அது ஏன் சீமான் ஒண்ணு எதிர்க்க தெரியுமா? கள்ளசாரை எதுக்கு? பணம் கல்லு பணம் பணம் வந்து அது நம்மளோட இயற்கை உணவு, அது குடிக்க விடலாம்ல. நீங்க கல்ல தடை பண்ணீங்க.
ஓகே,
நான் கேட்டு கரெக்டா தப்பா? நீங்க கல்ல தடை பண்ணீங்க.
அதுக்கு என்ன? சரி, ஓகே.
சரியா?
இல்ல, இப்போ லாஸ்ட்டாக ஒரு கருத்து மட்டும் கருத்து.
சொல்லுங்க
இப்போ இப்போ மெயினான கருத்து என்ன? இவ்வளோ மேட்டர், இப்போ ஜட்ஜே வந்து இவ்வளோ அரசு மோசமாக பண்ணுறீங்க.
அப்பா. ஜட்ஜ் இப்போ நாங்க சிபிஐ கேட்கறோம்ல, நீங்க சிபிஐ விசாரணை கொடுங்க.
ஓகே,
நீங்க கொடுங்க, சிபிஐ விசாரணை கொடுங்க. இப்போ ஜட்ஜி ஆட்டோ டாக்டர் ஆட்டோ எல்லாருமே ஆளுங்கட்சி பக்கம் தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க அந்த போஸ்டிங்ல இருக்கணும்ல, அது வரைக்கும் இருக்கணும்ல. அவங்க ஆமா, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறுற வரைக்கும் ஆளுங்கட்சி பக்கம் தான் ஜட்ஜி, போலீஸ் எல்லாருமே அவங்க பக்கம் தான் பேசுவாங்க. புரியுதுங்களா? நீங்க சிபிஐக்கு கொடுங்க.
இப்போ அடுத்த பிரச்சாரம் நடந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அடுத்து என்ன பண்ணலாம்?
அடுத்த பிரச்சாரத்துல நாங்க தலைவர் எங்களுக்கு நல்லா கரெக்டா இப்ப அவர் பட்டியலிட்டு தானேப்பா சொல்றாரு. நீங்க நாங்க கேட்கற இடத்த கொடுங்கப்பா, நாங்க கேட்கற இடத்த கொடுங்க. அடுத்த பிரச்சனை வரதான் நாங்க பாக்க. மாநாடு கொடுத்தீங்க, எதனா பிரச்சனை வந்துச்சா? எதனா பிரச்சனை வந்துச்சா? இது இருக்கிறது எவ்வளவு சின்ன இடம். நான் இன்னொன்னு கேட்கறேன், அவர் பேசுற பக்கமே ஒரு ஹாஸ்பிட்டல் இருந்து பாத்தீங்களா நீங்க? அவர் பேசுறது வேணாம். ஏன் அந்த ஹாஸ்பிட்டல் போல நீங்க? எது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்க? பக்கத்துல பிரைவேட் ஹாஸ்பிட்டல் இருந்தது, அங்க ஏன் இட்டுன்னு போல? ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனீங்க? நான் கேட்கறது தப்பா ரைட்டியா? பக்கத்துலயே ஹாஸ்பிட்டல். அவர் பேசும்போதே நல்லா தெரியுது பின்னாடி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு. அது ஏழு என்னமோ அக்ஷயா என்னமோ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு.
திட்டமிட்டு கொண்டு போயிருக்காங்க எல்லாருமே.
கண்டிப்பா இது வந்து ஒரு நான் அதாவது வந்து பொதுமக்களை வச்சு அரசியல் பண்றாங்க, பொதுமக்களை வச்சு அரசியல் பண்றாங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த இது அந்த ரோஸ்டட் பாய்ஸ் வருவாங்கன்னு பார்த்தேன் நான். வந்தாங்கன்னா செம்ம கேள்வி கேட்பேன் நான். நான் என்ன சொல்றேன்னா, நீ நீ வந்து பட விமர்சனத்துக்கு வந்தியா இல்ல விஜய் பத்தி பேசுறேன்? நான் ஒன்னும் அசிங்க அசிங்கமா திட்டுவேன். ஆனா என்னைக்காவது அவனுக்கு ரெண்டு பேரும் கண்ணில் மாட்டினானுங்க அசிங்க அசிங்கமா திட்டுவேன் நான்.
நிறைய கேட்டிருந்தாங்க மேம், விமர்சனம் நிறைய கேட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க நிறையா.
நிறைய பார்த்து நம்ம அவனுக்கு அவனுங்க இருநூறு ரூபாய் கூலிக்கு வரவனுங்க, இருநூறு ரூபாய் புரியுதா? இருநூறு ரூபாய்க்கு வரவனுங்க. அவனுங்க பேசினா தான் அந்த இருநூறு அவனுக்கு வரும். அதை போன வாட்டி நான் பார்த்தேன், ஒரு தம்பி வந்து பேச மாட்டாரு, அரும்பாக்கத்துல தான் நான் இருக்கிறேன்னு சொன்னார் பாத்தீங்களா? அந்த தம்பி எனக்கு என்னைக்கு வருவாங்கன்னு தெரியாது. தெரிஞ்சா நானே வந்து அவனை நல்லா